Hello friends, welcome to Easwari samayal. நம்ம இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையலில் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச உருளைக்கிழங்கு போண்டா நல்லா கிறிஸ்பியாக எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய Easwari samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்துட்டு நம்ம உருளைக்கிழங்கு போண்டா செய்கிறதுக்கு நம்ம வந்து அஞ்சு உருளைக்கிழங்கு எடுத்துருக்குறேங்க. இது வந்து நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்திக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து கழுவிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. இது வந்து ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டு இருந்த அந்த கேப்லேயே நம்ம வந்து இந்த ரெண்டு சட்னியுமே ரெடி பண்ணிட்டோங்க. அதை நம்ம இப்போ போண்டாவுக்கு வந்து ஒரு கார சட்னி, ஒரு தேங்காய் சட்னி ரெண்டுமே ரெடி பண்ணிட்டோங்க. இந்த தேங்காய் சட்னிக்கு வந்துட்டு தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, உப்பு எல்லாமே போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கார சட்னி இது வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பச்சையாக அரைச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம், தக்காளி, கறிவேப்பிலை, புதினா, மல்லி, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு தேவையான அளவு உப்பும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இந்த அளவுக்கு இருக்குது. இது நல்லா தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா சுருக்குன்னு இருக்குங்க. இப்போ உருளைக்கிழங்கு வந்து நல்லா வெந்துடுச்சுங்க. வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணியை வடிச்சிட்டு தோல் உரிக்கலாங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வந்து தோல் உரிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாம் உரிச்சிட்டு பார்க்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு நல்லாவே மசிச்சு எடுத்துட்டேங்க. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்திக்கலாம். ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்திக்கலாம். ஒரு நிமிஷம் இந்த பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு வந்து சேர்த்திக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் உப்பு. இப்போ வந்து இது நல்லா கலந்து விட்டுறலாங்க.
நல்லா மசிச்சு கலந்து விட்டுட்டோங்க. இந்த டைமில் வந்து கொஞ்சம் மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இதை எடுத்து ஆற வச்சுட்டு அடுத்து உருண்டை பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து இப்போ போண்டாவுக்கு மாவு ரெடி பண்ணிக்கலாங்க. இதில் இந்த டம்ளரில் வந்து ரெண்டு டம்ளர் கடலை மாவு எடுத்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, ஒரு நாலு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். ரெண்டு, மூணு, நாலு. ஒரு டம்ளருக்கு ரெண்டு ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவுங்க. இப்போ நம்ம ரெண்டு டம்ளர் சேர்த்திருக்கிறதுக்கு நாலு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்திக்கலாம். அரை ஸ்பூன் உப்பு, அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். மாவு சோடா வந்து ஒரு கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு போட்டால் போதும். இந்த ஃபஸ்ட்டு வந்து இது மாவு நல்லா கலந்து விட்டுறலாங்க. இப்போ மாவு நல்லா கலந்துட்டேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ கரைச்சிக்கலாங்க. அதாவது வந்து ஃபஸ்ட்டே அதிகமாக தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணியாட்ட போயிடுச்சுன்னா அப்புறம் திருப்பி மாவுகள்லாம் சேர்த்துற மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாங்க. அந்த பிகினர்ஸ் எல்லாமே வந்து இந்த போண்டா வந்து ஈஸியாக செஞ்சுக்கலாங்க. ஈவினிங் டைம் டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கு டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். மாவு கரைக்கிற பக்குவம் வந்து கரெக்டாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு போண்டா வந்து நல்லா வருங்க. பாருங்கள், மாவு நல்லா இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்படி எடுத்து விட்டு இந்த மாதிரி வரணும். அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த உருண்டையில் வந்து நல்லா பிடிச்சி வரும். தண்ணியாட்ட போயிடுச்சு அப்படின்னா ஒரு கோட் பண்ணுற மாதிரி ஆகிடுங்க. இது வந்து கரெக்டான பக்குவம். மாவு கலந்துட்டங்க. இது இருக்கட்டும். நம்ம உருளைக்கிழங்கு மசாலா வந்து ஓரளவுக்கு நல்லாவே ஆறிடுச்சுங்க. நம்மளுக்கு எந்த அளவுக்கு போண்டா பெருசாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். இது வந்து மீடியமாக இந்த அளவுக்கு இருக்குங்க. இதுவும் கரெக்டாக இருக்கும்.
பாப்பா எங்க?
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே உருட்டிட்டு பார்க்கலாம். நம்ம உருளைக்கிழங்கு மசாலா எல்லாமே இந்த மாதிரி உருட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது இருக்கட்டும். நம்மளுக்கு வந்து எண்ணெய் நல்லா சூடாயிட்டு இருக்குதுங்க. நம்ம உருட்டி வச்சுருக்கிற இந்த மசாலா வந்து இதில் அப்படியே புரட்டிட்டு பாருங்கள், இந்த மாதிரி புரட்டி எடுத்து அப்படியே போட்டுக்கலாங்க. நம்ம அப்படியே திருப்பி விட்டுறலாங்க. இந்த இதெல்லாம் ஃபஸ்ட்டு போட்டதெல்லாம் மேலே வந்துருச்சு. நம்ம திருப்பி விட்டுறலாம். அடுப்பு வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியம் ஹீட்டில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும் மாவு.
இது வந்து ஃபஸ்ட்டு போட்டது வந்து நல்லா வெந்துருச்சுங்க. எண்ணெயும் கொஞ்சம் சூடாக இருந்ததுனால டக்குன்னு வெந்துருச்சு. இது எடுத்துப்போம். இதெல்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே நல்லா குறைஞ்சிருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. வாவ், சூப்பராக வந்திருக்குங்க நம்மளுடைய போண்டா வந்துட்டு. இனி ஒரு பேட்ச் போட்டுக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு வெந்து மேலே வருது பார்த்தீங்களா? இந்த டைமில் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நம்மளுக்கு எண்ணெயோட சலசலப்பு எல்லாமே குறைஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கே நல்லா மேலே எல்லாம் கிறிஸ்பியாக வந்திருக்குங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி மீதி எல்லாமே போட்டு எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம போண்டா எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இந்த போண்டாவுக்கு வந்து நம்ம தேங்காய் சட்னி, கார சட்னி ரெண்டுமே ரெடி பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம கடைகள் எல்லாம் வாங்கி சாப்பிட்ற மாதிரி அதே டேஸ்ட்டில் நம்மளுடைய உருளைக்கிழங்கு போண்டா வந்து சூப்பராக டீ டைமுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. பார்த்தீங்களா? மேலே எல்லாம் கிறிஸ்பியாக நம்ம மசாலாவோட சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இந்த மெத்தடில்
என்னங்க, நான் செஞ்ச இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.